ஊர் பாலக்காடு. நான் வந்து இந்த தொழிலுக்கு வந்து 27 வருஷம் ஆச்சு. இதை தொழில் முறையாக பார்க்க தொடங்கி 20 வருஷம் ஆச்சு. எனக்கு வயசு 40 ஆயிடுச்சு. என்னடா அது வயசு 40ன்னு சொல்கிறாரு, 27 வருஷமாக ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்னு நினைப்பீங்க. நான் என் 13 வயசுல ஜோதிடத்தை கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் இந்த ஆர்வம் எனக்கு வந்தது அப்படின்னா, நான் ஒரு ஐயர் வீட்டுக்கு போவேன். அங்கே போனால் எல்லாரும் வரிசையாக அந்த ஐயர்கிட்ட கை கட்டி அவர் இப்படி கையை எண்ணி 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 பலன் சொல்லுவார், எல்லாரும் மண்டையாட்டிட்டு போவாங்க. அதை பார்க்கும்போது இவர் என்ன சொல்கிறார், அதை எப்படி சொல்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு அப்போயே ஒரு ஆவல். அப்போ இந்த ஆவலில் நாம் வந்து இந்த தொழிலை வந்து கையில் எடுத்த எனக்கு நான் ஒரு 20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு இதில் ஒரு குறையும் இல்லை, நல்லபடியாக கடவுள் நமக்கு அருள் கொடுத்துருக்கிறாரு. அப்போது இப்போ கேரளானா பொதுவாக மாந்தி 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 அப்படின்னு கேரளாவிலிருந்து எடுத்த விஷயம் இப்போ தான் இந்த ஒரு 10-15 ஒரு 10 வருஷத்துக்குள்ளே தான் தமிழ்நாட்டில் பேசப்படுது. என்னப்பா மாந்தி மாந்திங்கிறது ஒரு கிரகமே இல்லையே, இந்த கிரகத்தை வச்சு அங்கே பலன் சொல்கிறாங்க, இங்கே அந்த பலன் செல்றது இல்லையே அப்படின்னா, அது செல்லும், அதை நம்ம எடுத்து பார்த்துக்கிறது இல்லை, கவனிக்கிறது இல்லை அப்படிங்கிறது. இந்த இப்போ கூட காயத்ரி சங்கர் பேசும்போது சொன்னார் 10 கிரகம் அப்படின்னாரு. கிரகம் 9 தானே, திடீர்னு அவர் 10ன்னு சொன்னார். அப்போ மாந்தி உட்பட அப்படின்னு. அப்போ ஏன் அந்த மாந்தியை எடுக்கிறார்? ஏன்னா மாந்தி தான் இப்போ எல்லாருமே காலையிலேருந்து இந்த திருமண பொருத்தத்தையும் திருமணத்தை பற்றியுமே உள்ளே வந்துட்டாங்க. நானும் அதில் ஒரு 4 வார்த்தை சொல்லிடுறேன். இந்த மாந்தி 2 7 11 அதில் இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை. அது 2ஆம் இடத்துல இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். எந்த ஒரு செயல்பாட்டையும் செயல்படுத்துகிறப்போ நல்ல பொறுமை வேணும். கணவன் மனைவி வாக்கு தர்க்கம் செய்கிறப்போலாம் நல்ல ஒரு யோசனையோட வாக்கு தர்க்கம் செய்யணும். இல்லைன்னா அந்த குடும்பம் கண்டிப்பாக பிரியும். தேவையில்லாமல் இந்த மாந்தி வந்தாலே மாமியார் இடையில பூந்துருவாங்க. அதாவது ஆணுக்கு மாமியார் இடையில பூந்துருவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாந்தி 2ஆம் வீட்டில் நின்னா இந்த 2ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடு எந்த வீடாக வரும்? 8ஆம் வீடாக வரும். சாரி, 9ஆம் வீடாக வரும். அந்த பாக்கியத்தை தடுத்துரும். அப்போ அந்த 10ஆம் வீடு மாமியாங்கிறவர் வந்து இடையில ஏதாவது ஒரு குடும்பத்தில் பிரச்சனையை பண்ணிடுவாங்க. இப்போ நேற்று கூட ஒரு ஜாதகம் நண்பர்களுடைய உரையாடி கொண்டு இருக்கும்போது அவர் லக்கணத்துக்கு 2ல மாந்தி, 5ல ராகு. அப்போ என்னங்க ஏதாவது இப்போ கேஸ் போயிட்டு இருக்கா, டைவர்ஸ் கேஸாக இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு. சுக்கிரன் செந்திலுக்கு கூட தெரியும். நேற்று அவருடைய குரூப்பில் தான், அவர் பேர் சொல்லலை, ஆனால் அவரும் ஒரு வக்கீல் தொழிலில் இருக்கார். அவருக்கே டைவர்ஸ் கேஸ், 2ல மாந்தி, அதுதான் பிரச்சனை.
அப்போ பொதுவாக நான் இப்போ ராசி அமைப்பில் தான் மாந்தி செயல்படுறாருங்கிறது என்னுடைய கணிப்பு. நான் ராசியை வச்சு தான் அதிகமாக ஜோதிடம் பார்க்கறது. அதனால நான் சந்திரனுடைய அடிப்படையில் தான் அதிகமாக சொல்றது, பலன் சொல்றது, எடுக்கிறது எல்லாமே. அப்போ இந்த ராசியில மாந்தி இருந்தா பொதுவாக நமக்கு என்னென்ன அமைப்பு அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்திலையுமே தடை வரும். நம்ம செய்யக்கூடிய பொறுப்புகளில் கெட்ட பெயர் வரும். கூட இருப்பவர்களால அவமானப்படக்கூடிய வாய்ப்பு வரும். கோவில் பிரச்சனைகள், வழக்குகளை சந்திக்கும் குணம், தலைக்கணம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது எனக்கு தான் தெரியும், அதாவது யார் சொன்னாலும் ஏத்துக்கிட்டாலும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஏத்துக்கக்கூடிய பக்குவம் இருக்கு, எடுத்துக்கக்கூடிய பக்குவம் இருக்காது. அதுதான் இந்த ராசியிலே இருக்கக்கூடிய மாந்திக்கு இருக்கக்கூடிய குணம். அதாவது வசதிகள் வந்தாலும் அதை நிலைக்கக்கூடிய தன்மை ரொம்ப கம்மி. இந்த ராசியில மாந்தி இருந்தா வசதிகள் வந்தாலும் நிலைக்கக்கூடிய தன்மை ரொம்ப குறைவு. அதே மாதிரி சந்திரனுக்கு 2இல் மாந்தி இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை, அடிதடி பிரச்சனை குடும்பத்தில் கண்டிப்பாக வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு இல்லைன்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி உறவுகளில் பிரச்சனை உண்டு பண்ண, அது எந்த உறவுங்கிறது அந்த மாந்தி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த உறவை தான் நம்ம சொல்லிக்கணும். மொத்தமாக அந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற எல்லா உறவையும் சொல்லக்கூடாது. அப்போ அதே மாதிரி குடும்பத்தை வச்சு பிரிஞ்சு வாழ்றது, தொழில், படிப்பு, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அவமானத்தை சந்திச்சு தந்தை இழப்புக்கு அப்புறம் முன்னுக்கு வர வாய்ப்பெல்லாம் வரும். அதாவது இந்த சந்திரனுக்கு 2ல் இருக்கக்கூடிய மாந்தி. அதே மாதிரி சந்திரனுக்கு 3ல் இருக்கக்கூடிய மாந்தி என்ன பண்ணுவாருன்னா, நம்மளை சும்மா இருக்க விட மாட்டாரு. நம்ம செய்யற வேலைக்கு ஏதாவது தடையை கொடுத்துட்டு இருப்பார். அதாவது நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், அந்த முயற்சிக்கு ஏதாவது ஒரு தடையை செயல்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆனா முயற்சி பண்றதை நாம் நிறுத்த மாட்டோம். அதே மாதிரி திருமண தாமதமும் இருக்கும். சின்ன வயசுல திருமணம் ஆயிடும். சந்திரனுக்கு 3ல மாந்தி இருந்தா திருமண தாமதமும் இருக்கும். சின்ன வயசுல நமக்கு கல்யாணம் ஆகிற, அதாவது அந்த திருமண அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த குடும்பத்துல வந்துடும். அந்த ஜாதகருக்கோ அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய சகோதரிகளுக்கு சகோதரங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் வரும். அது ரொம்ப சின்ன வயசுல 15-16 வயசுல கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. அப்போ அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா இந்த 3ல மாந்தி இருக்கிற குடும்பம்னு பாத்தீங்கன்னா நடுத்தர வயதுன்னு சொல்லக்கூடிய வயது ஒரு 35 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளேயே அந்த இல்லற சுகங்கிறதுல நல்ல பிரச்சனையாயிரும். அதை வந்து நம்ம கவனமா அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த விஷயத்துல எப்படி கடந்து போகணும் அப்படின்னு. அதே மாதிரி குடும்பத்துல குழப்பம் வரும், வழக்கு வரும். இந்த 3ல மாந்தி இருக்கப்போ குடும்பம் சம்பந்தப்பட்ட குழப்பமும் வழக்கும் வரக்கூடிய, அதாவது வழக்கும் வரக்கூடிய பிரச்சனை. அதே மாதிரி சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி உறவுல கொஞ்சம் சங்கடம் இருக்கத்தான் செய்யும். அதாவது ஆண் சகோதரர்களாக இருந்தால் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடியதும், பெண் சகோதரர்களாக இருந்தால் சகோதரிகளாக இருந்தால் நாம் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, நம்மளை விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிறது, நாம் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அந்த இடம் சொல்லுது.
அதே மாதிரி வாழ்க்கையில எதை நம்ம எடுத்து அனுபவிச்சாலும் அதுல ஒரு நிம்மதி இருக்காது. அதை நான் அனுபவிக்கிறேன், இது எனக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிம்மதியை தராது. அதே மாதிரி ஏதாவது ஒரு கண்டம், அந்த 3ல மாந்தி இருந்தாலே தண்ணியில கண்டம் வருது, தண்ணியால கண்டம் வருது, தண்ணியில கண்டம் வருது, தண்ணியால கண்டம் வருது. அதே மாதிரி விஷம் குடிக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி இந்த வைரஸ் பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய தோல் நோய், வைரஸ் நோய், இதெல்லாமே வந்து அவங்களுக்கு சீக்கிரமா வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி மாந்தி சந்திரனுக்கு 4ல இருந்தா சொத்து, வண்டி, வாகனம், சுகம் இவை எல்லாமே பிரச்சனைகளையும் மனவேதனையும் பிரச்சனைகளையும் தருவார். அதே மாதிரி தாய்மகன் உறவுல கூட பிரச்சனைகள் வரும். அப்போ அந்த தாய்மகன் உறவில் உள்ள பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த 4ல இருக்கிற மாந்தி எந்த இடத்துல கொண்டு வர்றாருன்னா, அதாவது சகோதரிகள் இருக்கக்கூடிய இடத்து வரைக்கும் கொண்டு வர்றார் தாய்மகன் பிரச்சனைக்கு, மகள் மகன் எல்லாமே. அப்போ அதே மாதிரி சகோதரருக்கும் என்ன சொல்றது, அவருடைய சொத்து சுகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இந்த 4ல மாந்தி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்குமே அவங்களுக்கு இப்போ ஒருத்தருக்கு இருக்குன்னா அந்த வீட்டில் அண்ணன் தம்பியா இருக்கிறவங்களுக்கு, அக்கா தங்கச்சியா இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சொத்துல அவங்களுக்கு நல்ல இடர்பாடு இருக்கும். அதே மாதிரி அந்த சொத்துல வந்து சொல்லக்கூடிய அந்த பில்லி சூனியம், செய்வினை, ஏவல், பேய் பிசாசுன்னு சொல்லக்கூடிய ஒரு பயத்தை ஆட்டோமேட்டிக்காக அவங்க வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க மனசுல. அதே மாதிரி இப்போ அந்த 4ல மாந்தி இருக்கிறப்போ கவர்மெண்ட் வேலை வர்றதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கவர்மெண்ட் வேலையில நிலைக்க முடியாது. அது ஏன்னா அந்த 4ல இருக்கக்கூடிய சந்திரனுக்கு 4ல இருக்கக்கூடிய மாந்தி ஏதாவது ஒரு பேர் தோஷத்தை ஏற்படுத்தி அந்த தொழிலை விட்டு வெளியில வந்து வேற தொழிலுக்கு உண்டான முயற்சியை கொடுப்பாரு. அப்போ சந்திரனுக்கு 5ல் மாந்தி அப்படின்னா ஊர் விட்டு ஊர் மாறுறது, அடிக்கடி வீடு மாறுறது. சந்திரனுக்கு 5ல மாந்தி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் மாறுவாங்க, அடிக்கடி வீடு மாறுறது, கட்டின வீட்டை இடிச்சு இடிச்சு அதுல ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி வெளியூர் சென்று அங்க போயிட்டு ஏதாவது ஒரு இடம் வீடு வாங்குறது, அந்த இடம் வீட்லயும் இருக்கிறதுக்கு ஒரு நிம்மதியில அங்கிருந்து வாடகைக்கு போறது, அதாவது ஒரு நீளமான அமைப்புல ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வருவாயை செலவு செய்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை, நிலையான வருமானங்கிறது இல்லாம இருந்தாலும் தேடுற வருமானத்தை இந்த மாதிரி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். தாய் தந்தைக்கு உடல்ல பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு. அதே மாதிரி பெற்றோர்களை யாரோ ஒருத்தரை இழக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும், இந்த தாத்தா பாட்டியில் சொத்துல நால பிரச்சனை வந்து அதுக்காக கேஸ் வழக்குன்னு போகக்கூடியது. அந்த 5ல மாந்தி இருக்கு, 3ல மாந்தி இருக்கு அப்படின்னா 5 3 ரெண்டையுமே சொல்றேன், அந்த வீட்டுல 2 திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு. அதை மாற்றவே முடியாது.
அப்படி வரலைன்னா பண்ணியிருக்கிறவருக்கு இப்போ அந்த ஜாதகருக்கு 2 திருமணம் ஆயிடும். அந்த திருமண உறவுங்கிறது வந்து அந்த இடத்துல, ஏன்னா 5ஆம் இடங்கிறத நாம திருமணத்துக்கு உண்டான இடமாவும் எடுக்கிறோம். காதல் திருமணம், திருமணம் அதாவது உறவுமுறை திருமணம் எல்லாம் இந்த 5ஆம் இடத்தை வந்து நாம வந்து சந்திரனுக்கு 5ங்கிற இடத்த நான் பார்த்து எடுக்கிறேன், எனக்கு கரெக்டாக வருது. அப்போ அந்த உறவு முறையில் இருக்கக்கூடிய சொத்து, குழந்தை இல்லாத பிரச்சனை, குழந்தைகள் இருந்து அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போய் ஆரோக்கிய பிரச்சனையை, குழந்தைகள் இருந்து இழக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த 5ல் இருக்கிற மாந்தி செயல்படுத்துறாரு. அதே சந்திரனுக்கு 6ல் இருக்கக்கூடிய மாந்தி குடும்பத்தில் நினைச்சது போல் உள்ள மாற்றங்களை உருவாக்க முடியாது. நாம் இன்னைக்கு இதை செஞ்சு இந்த விஷயத்தையெல்லாம் மாற்றிடலாம் அப்படிங்கிறப்போ இந்த சந்திரனுக்கு இருக்க 6ல் இருக்கக்கூடிய மாந்தி அந்த செயல்பாட்டை தடுக்கிறார், அந்த மாற்றத்தை தடுக்கிறார். அதே மாதிரி காதல் திருமணத்தையும் கொடுப்பாரு, அந்த காதல் திருமணத்துல ஏமாற்றத்தையும் கொடுப்பாரு. அப்போ குடும்பத்துல கடன் அதிகமாகும், தொழில் லாபம் குறையும், அதிகமா அடிமை தொழில் வாய்ப்பு வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. நாம ஒரு சொந்தமா தொழில் செஞ்சாலும் அதை விட்டுட்டு போறது, அடிமை தொழில் பண்றது. அதே மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய அமைப்பு.